கோதுமை ரவை கிச்சடி தாங்க இப்போ நம்ம செய்ய போகிறோம். ஒரு டம்ளர் கோதுமை ரவை எடுத்திருக்கேன். அது லைட்டாக சூடு பொறுக்கிற அளவுக்கு லைட்டாக சிம்மில் வச்சு வறுத்து எடுத்துக்கலாம். கை பொறுக்கிற சூடு இருந்தால் போதுங்க. எடுத்து ஒரு தட்டில் கொட்டிக்கலாம். கொட்டி வச்சுட்டு அதே வடைச்சட்டி அடுப்பில் வச்சு தேவையான அளவு ஆயிலு, ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாங்க. தாளிக்கிறதுக்கு வந்து ரெண்டு பிரிஞ்சி இலை, ஒரு பட்டை, மூணு கிராம்பு, ஒரு ஏலக்காய் இது போட்டு நல்லா பொரிஞ்சதும் பொடியை கட் பண்ணி வச்சுருக்க இஞ்சி போட்டுக்கலாங்க. ரெண்டு பல்லாரி வெங்காயம், அஞ்சு பச்சை மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை. இது நல்லா வணங்கினதும் ஒரு பத்து பதினஞ்சு முந்திரி பருப்பு போட்டுக்கலாங்க. அப்புறம் ஒரே ஒரு தக்காளி அது போட்டு வெங்காயம் தக்காளி வணங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். போட்டு நல்லா வணக்கிக்கலாம். வணக்கிட்டு ரெண்டே ரெண்டு கேரட்டு, ஒரு நூறு கிராம் பச்சை பட்டாணி, இது ரெண்டையும் நான் ஃபஸ்ட்டே நல்லா வேக வச்சு எடுத்திருக்கேன். அதை எடுத்து தண்ணி வடிச்சிட்டு அதையும் போட்டு நல்லா கலக்கி கலந்துக்கலாம். கலந்துட்டு இப்போ ஒரு டம்ளர் ரவைக்கு மூணு மூன்றரை டம்ளர் தண்ணி வேணுங்க. மூன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றி தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கொதிக்க வச்சு கொதிச்சதுக்கப்புறமா ரவையை போட்டு கிளறிக்கலாம். பாருங்கள், நல்லா உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். இப்போ நல்லா கொதி வந்துருச்சா. இப்போ இதுக்கப்புறம் ரவையை போட்டுக்கலாம். ரவையை போட்டு நல்லா கலக்கிட்டு ஒரு பத்து அஞ்சு நிமிஷம் அப்படியே மூடி போட்டு மூடி வைங்க சிம்மில் வச்சு. ரவை நல்லா வெந்து வந்துடும். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ரவை ரெடி ஆயிடுச்சு. இப்போ ரவையை நல்லா கிளறி விட்டுட்டு மறுபடியும் ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாங்க. அதுக்கப்புறம் இது கூட தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள்.